பத்து மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த மாவோ, அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓரத்தட்டை எல்லாம் பாலா வந்து பொத்தி வளர்த்த மாவோ, பாசத்துக்கு முன்னால தியாகமெல்லாம் சும்மா. எறும்பு கண்டாம தூசு தும்பு சேராம தொப்புள் கொடி அறுத்து எடுத்த அம்மாவோ, கண்ணோரக்கம் பாராம கஞ்சி தண்ணி இல்லாம பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா, அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஓ அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா. ஆள்காட்டி விரல புடிச்சு ஆக்காங்கா சொல்லி கொடுத்த, அன்றாடம் கூல குடிச்சு நெல்லு சோறு பொங்கி கொடுத்த, களை வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்த, சிறுபாடு சேர்த்து வச்சு சிலேட்டொன்னு வாங்கி கொடுத்த, கொஞ்ச நேரம் காணல அங்கவே பதறி நிப்ப ஏ அம்மா. கொஞ்ச நேரம் காணல அங்கவே பதறி நிப்ப, காச்சடிச்சு நாம எடுத்தா கசாயத்தை வச்சு கொடுப்பேன். என் புள்ள கலெக்டர்னு எட்டு ஊரு சொல்லி வச்ச, உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா, உன்னை பாட வார்த்தை இல்ல அம்மா. ஓ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா, ஓ காலடி மண்ணுக்கு முன்னால திருநீரு சும்மா. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா? நீயும் அம்மாவை வாங்க முடியுமா? ஆயிரம் உறவு ஒன்ன தேடி வந்து நின்னாரோ தாய் போல தாங்க முடியுமா? நீயும் பெத்த தாய் போல தாங்க முடியுமா? உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா, தெய்வ உலகத்தில இருக்குதுன்னா தாயடா. உனக்கு எனக்கு அம்மா ஒருத்தி தானடா, தெய்வ உலகத்தில இருக்குதுன்னா பெத்த தாயடா. அம்மா அண்ணா சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா.
தெய்வம் கொண்ட பூமி பூமி தாங்கிக் கொண்ட சாமி சாமி. பெத்தவளே மறந்தா அவ செத்தவனே தாண்டா, பிள்ளைகளை நினைச்சா அவ உத்தமியே தாண்டா. பெத்தவளே மறந்தா அவ செத்தவனே தாண்டா, பெத்த பிள்ளைகளை நினைச்சா அவ உத்தமியே தாண்டா. அம்மா அண்ணா சும்மா இல்லேடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா. செல்லமாயே நாம் படிக்க கல்லடச்ச அம்மாவே, கை முறிஞ்ச காரணத்தை கூறலையே, ஏன் கண்ணீர் மருந்து மாத்திர அகலையே. செல்லமாயே நாம் படிக்க கல்லோடச்ச அம்மாவே, கை முறிஞ்ச காரணத்தை கூறலையே, ஏன் கண்ணீரும் மருந்து மாத்திர அகலையே. ஓலை பொட்டியில சோறு வாங்கி வந்து ஒய்யாரமா ஓட்டி விட்டு அம்மா, அந்த ஓலை பொட்டியில சோறு வாங்கி வந்து ஒய்யாரமா ஓட்டி விட்டு அம்மா, பெத்த அப்பே அடிச்சாலும் நான் பெத்த ராசா அள்ளி அணைக்கிற கைதானம்மா. பெத்த அப்பே அடிச்சாலும் நான் பெத்த ராசா அள்ளி அணைக்கிற கைதானம்மா. செல்லமாயே நான் படிக்க கல்லோடச்ச அம்மாவே, கை முறிஞ்ச காரணத்தை கூறலையே, ஏன் கண்ணீரும் மருந்து மாத்திர அகலையே.